முழுமையான வேளாண் தகவல் துறை அன்னபூர்ணா அக்ரிஸ்பேஸிற்கு வரவேற்கிறோம். இன்று நாங்கள் கடப்பா மாவட்டம் ஜம்மாலா மதுகு தாலுகாவில் உள்ள பெத்தமுடியம் கிராமத்தில் இருக்கிறோம். லட்சுமி ரெட்டி என்ற விவசாயி நிலக்கடலை, கத்தரி போன்ற ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரண்டு ரக விதை நிலக்கடலையை விதைத்துள்ளார். நாங்கள் சொன்னது போல் கடந்த மூன்று ஆண்டுகளாக மத்திய உரங்களை அதிகம் இடுவதன் மூலம் ரசாயன உரங்களை குறைத்தும் அனைத்து வகை பயிர்களிலும் நல்ல மகசூல் பெற்று வருகிறோம். கடந்த ஆண்டு ஒரு ஏக்கரில் சுமார் அறுபத்தி மூன்று மூட்டை நிலக்கடலைகளை விளைவித்துள்ளார். அதாவது அருகில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் விக்ரமி தயாரிப்பு உள்ளது. அதாவது அன்னபூர்ணா அக்ரிஸ்பேஸில் நான் சொன்னது போல் ரசாயன உரங்களை சார்ந்து இல்லாமல் செயற்கை அல்லது இயற்கை உரங்களை சார்ந்து கடந்த மூன்று ஆண்டுகளாக ஒவ்வொரு ஆண்டும் தங்கள் நிலத்தை மாற்றிக்கொண்டிருப்பது இவ்வளவு நல்ல விளைச்சலுக்கு காரணம். ஒவ்வொரு ஆண்டும் பயன்படுத்தும் போது அவர்களின் நிலத்தின் தன்மை முற்றிலும் மாறிவிட்டது. அவரா அவரால் எந்த பயிரை விதைத்தாலும் நல்ல மகசூல் கிடைக்கும். ஒவ்வொரு விவசாயியும் கூட இதை பார்த்து அதை தானே அவதானித்து இதையும் இந்த வழியில் செயல்படுத்துவார்கள். இந்த நோக்கத்துடன் நான் இன்று இங்கு வந்து விவசாயிகளை வயலில் சந்தித்தேன். அவர்களின் அனுபவம் என்ன? செயற்கை கரிம உரங்களை பயன்படுத்தி வளரும்போது என்ன சிக்கல்கள் கண்டறியப்பட்டுள்ளன? அதாவது தெளித்தால் எவ்வாறு குறைந்தது? இந்த அனைத்து விவசாயிகளிடமிருந்து இந்த கத்ரி லெபாஷி ஆயிரத்தி எட்நூத்தி பனிரெண்டு வகை கடந்த ஆண்டு அறுபத்தி மூன்று மூட்டைகள் விளைந்துள்ளது என்பதை கண்டுபிடிப்போம். இந்த ஆண்டும் அறுவடை முடிய இன்னும் இரண்டு வாரங்கள் ஆகும். இந்த விவசாயியிடமிருந்து முழுமையான தகவல்களை பெறுவோம். நாங்கள் லட்சுமி ரெட்டியுடன் இருக்கிறோம். அதிக செயற்கை உரங்களை பயன்படுத்துவதன் மூலமும் ரசாயன உரங்களை குறைப்பதன் மூலமும் நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள்? மத்திய உரங்களின் நன்மைகள் நன்றாக உள்ளன. இதற்கு முன் டிஏபி, யூரியா பயன்படுத்தப்படவில்லை. இங்கு ஆவணி, புதுமை மற்றும் கால்சியம் நைட்ரேட், கொக்கோலி மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. டிஏபி அல்லது ஆயிரத்தி பதினான்கு எதுவும் பயன்படுத்தப்படவில்லை. ஒரே ஒரு முறை தெளித்து, அதுவும் போனஸ்கே ராக்ஸ்டார், அவ்வளவுதான். வேறு எதுவும் தெளிக்கப்படவில்லை. ஒரு முறை தெளித்தீர்களா? ஒரு முறை பூச்சி கட்டுப்படுத்தி, ஒரு முறை போனஸ்கே, ஒரு முறை, இரண்டுமே ஒரு முறை தெளிக்கப்பட்டுள்ளது. வேறு ஒன்றும் இல்லை. இது மட்டுமே தெளிக்கப்பட்டுள்ளது. அதுவும் ஒரு வாரம் ஆகிவிட்டது. அவ்வளவுதான். பழத்தின் நல்ல வடிவத்தை உறுதிப்படுத்த போனஸாக அதிக பொட்டாசியம் உள்ளது என்று அர்த்தம். அதனால் அது தெளிக்கப்படுகிறது. பூச்சிக்கொல்லி மருந்துகளை மட்டுமே பயன்படுத்தினர், வேறு எதையும் தெளிக்கவில்லை. எதுவும் தெளிக்கப்படாவிட்டால் அறுவடை நேரத்தில் நிலக்கடலை பெரும்பாலும் டிக்கா ஹரா பூச்சியால் பாதிக்கப்படுகிறது. அனைத்து இலைகளும் நிறம் மாறி காய்ந்த புள்ளிகளை உருவாக்கி கருப்பாக மாறும். நிச்சயமாக பயிர் கைக்கு வரும் நேரத்தில் எங்கும் ஒரு தழும்பும் இல்லை. நல்ல தரமான இலைகள் ஒரு இடம் இல்லை. அறுவடைக்கு இன்றும் இரண்டு வாரங்கள் ஆகும். டிக்கா பூச்சிகளும் கட்டுப்படுத்தப்பட்டதால் கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்த இயற்கை உரங்கள், உயிர் கட்டிப்படுத்திகள், செயற்கை உரங்கள், ரசாயன உரங்கள் முற்றிலும் குறைந்து இவை அனைத்தையும் தங்கள் நிலத்தில் செய்து அனைத்து வகையான நோய்களை தடுக்கும் பாக்டீரியா அவர்கள் இந்த தரமான தயாரிப்பு கிடைத்தது. ஒவ்வொரு விவசாயியும் நமது லட்சுமி ரெட்டியை தனது லட்சியமாக எடுத்துக்கொண்டு தனது அனைத்து வகையான பயிர்களிலும் அதிக மகசூல் பெற வேண்டும். எனவே முதலில் நாம் இந்த இயற்கை உரங்கள், செயற்கை உரங்கள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதை இங்கே நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி செய்வதால் என்ன பலன் கிடைக்கும் என்பது தெரிய வேண்டும். ஒரு முறை பயன்படுத்துவதன் மூலமோ அல்லது ஒரு பையை வைப்பதன் மூலமோ ஒரே பயிரில் பயன்படுத்துவதன் மூலமோ நாம் கைவிட வேண்டியதில்லை. இதை நம்பி கடந்த மூன்று ஆண்டுகளாக நல்ல பலன்களை பெற்று வருகின்றன. நெல் விதைகளை விதைத்தால் ஐம்பது மூட்டை மகசூல் கிடைக்கும். கடலை அதிகமாக வருகிறது. எந்த பயிரை விதைத்தாலும் கட்டுப்படுத்தப்பட்ட செறிவூட்டப்பட்ட இந்த கரிம உரங்களை பயன்படுத்துவதன் மூலம் நமது நிலம் முற்றிலும் மாறிவிடும். அதில் உள்ள பூச்சிகளால் அனைத்து விதைகளும் அழிந்துவிடும். எந்த ஒரு கருவியும் பயிரை அடையாது. இதனால் எந்த பயிராக இருந்தாலும் தரமான அதிக மகசூல் கிடைக்கும். இதை பார்த்த அன்னபூர்ணா அக்ரிஸ்பேஸில் கூறியுள்ளனர். ஐநூறு கிலோ மாட்டு சாணத்தை எடுத்து கரிம உரங்களை சேர்ப்பதன் மூலம் கட்டுப்படுத்திகள் இதையெல்லாம் மேம்படுத்துதல், விதைப்பதற்கு முன் ரசாயன உரங்களை இடுவதன் மூலமும் அதன் பின்னரே அதிக செயற்கை உரங்களை பயன்படுத்துவதன் மூலமும் தேவைப்படும் போது மட்டுமே பயிரை வளர்ப்பதன் மூலமும் அதிக மகசூல் கிடைக்கும். இதற்கு உதாரணம் பெத்தமுடியம் கிராமத்தை சேர்ந்த விவசாயி லட்சுமி ரெட்டி. இளம் விவசாயியான இவருக்கு விவசாயம் செய்வது மிகவும் பிடிக்கும். அவர் புதிய முறைகளை விரும்புகிறார். எந்த முறையில் விவசாயம் செய்தால் அதிக மகசூல் கிடைக்கும் என யோசித்து இந்த விவசாயிகள் பரிசோதனை செய்கின்றன. அதேபோல் அன்னபூர்ணா அக்ரி ஸ்பேஸை தேர்ந்தெடுத்து அதிக மகசூல் பெறுகின்றன. அதனால்தான் ஒவ்வொரு விவசாய சகோதரனும் அன்னபூர்ணா அக்ரி ஸ்பேஸ் செய்தியை ஏற்று அனைவரும் அதை ஏற்று ஒவ்வொரு விவசாயியும் தன் நிலத்தை தங்கமாக மாற்றி அதிக மகசூல் பெறுவார்கள். இந்த வழியில் வளர்க்கப்படும் போது வேர்க்கடலை விதைகள் உங்களுக்கு நல்லது. ஏனெனில் ஆரோக்கியமாக வளர்க்கப்படும் எந்த பயிருக்கும் மீளுருவாக்கம் செய்ய மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதாவது முளைப்பு அதிகமாகும், அதிக எண்ணெயும் கிடைக்கிறது, தானியம் கனமானது. எல்லா வகையிலும் இது விதைக்கு ஏற்றது. உங்கள் திரையில் லட்சுமி ரெட்டியின் எண்ணை காண்பீர்கள். அந்த எண்ணை அழைப்பதன் மூலம் உங்களுக்கு விதைகள் தேவைப்படும் போது அவர்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த விதைகளை எடுத்துக்கொள்வதன் மூலம் கரிம உரங்கள், உயிரியல் கட்டுப்படுத்திகள் போன்றவற்றை பயன்படுத்துவதன் மூலம் இதே போன்ற மகசூலையும் பெறலாம். எனவே கரிம உரங்களை பயன்படுத்துவதன் மூலம் உயிரி கட்டுப்படுத்திகள் பெறப்பட்ட விளைபொருட்களில் இருந்து வந்த விதைகளில் இருந்து மரபணு மாற்றம் தானாகவே நடக்கும். ஆரோக்கியமான வளர்ச்சி இருக்கும். பூச்சிகளில் தாங்கும் சக்தி உண்டு. இந்த விதைகளில் மீண்டும் பயிரை விதைக்கும் போது அதிக நோய் எதிர்ப்பு சக்தி இருப்பதால் பூச்சிகள் வராமல் பூச்சி கட்டுப்படுத்திகள் தெளிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த விதைகளில் மரபணு மாற்றம் நடைபெறுகிறது. ஒவ்வொரு செடியிலும் நூறு முதல் நூற்றி ஐம்பது தானியங்கள் கிடைக்கும். அதன் பிறகு அதே விதைகள் விதைத்தால் அந்த விதைகளும் நமக்கு அதிக மகசூலை தரும். எனவே விளைச்சலை பெறும் விவசாயிகள் வேறு வடிவத்தில் பயன்பெறுகிறார்கள். அவை அனைத்தும் ஒரே விதை வடிவில் பயன்படுத்தப்படுகின்றன. அவர்களுக்கு அதிக விலை கிடைக்கும். அதனால்தான் ஒவ்வொரு விவசாயியும் உயிரியல் கட்டுப்பாட்டாளர்கள் கரிம உரங்கள் மீது நம்பிக்கை வைத்து கால்நடை உரத்தில் அதிகப்படுத்தி நிலத்திற்கு கொடுப்பதன் மூலம் இந்த வகையான விளைபொருட்களை நாங்கள் பெறுவோம். அது தரமானதாக இருப்பதால் மற்ற விவசாயிகளுக்கு விதைகளை வாங்குவார்கள். அதனால் அதிக விலை கிடைக்கும். எனவே ஒவ்வொரு விவசாயியும் லட்சுமி ரெட்டியின் முன் மாதிரியை பின்பற்றி இயற்கை உரங்கள், உயிரி கட்டுப்படுத்திகள் மற்றும் கால்நடை உரங்கள் அதிகரிப்பதன் மூலம் சிறந்த மற்றும் அதிக மகசூலை பெறுவார்கள். அவர்கள் பெரும்பாலும் பிரதிபா பயோடெக், அவுனி, புடமிங், கொக்கோலி அவ்வளவுதான். மற்ற ரசாயன உரங்களை பயன்படுத்தக்கூடாது. ஒரு முறை மட்டும் தெளித்து நுண்ணூட்ட சத்துக்களை பூச்சிக்கொல்லியுடன் சேர்த்து அது கூட தேவையில்லை. ஆனால் முன்கூட்டியே தெளிப்பதன் மூலம் அதிக மகசூல் கிடைக்கும். அதனால்தான் முன்கூட்டியே கவனமாக பிரதிபா பயோடெக் நிறுவனத்தின் ராக்ஸ்டார் பிளஸ் போன்ற பூச்சிக்கொல்லிகள் தெளிக்கப்படுகின்றன.
பெரும்பாலும் இந்த கரிம உரங்கள், உயிரி கட்டுப்படுத்திகள், செயற்கை உரங்களை பயன்படுத்துவதற்கான காரணம் பூச்சிகள் வராது, தெளிப்பு செலவு மிக குறைவாக இருக்கும். டிஏபி, யூரியா போன்ற ரசாயன உரங்கள் பயன்படுத்தப்படாது. இது மட்டுமின்றி ஒவ்வொரு ஆண்டும் நம் நிலத்தில் இயற்கை உரங்களின் அளவு அதிகரிக்க வேண்டும். அதனால்தான் அன்னபூர்ணா அக்ரி ஸ்பேஸிடம் நான் சொன்னது போல் ஒவ்வொரு விவசாயியும் இந்த செய்தியை நன்றாக புரிந்து கொண்டு அந்த வகையில் பயிர்களை வளர்த்து ஒவ்வொரு பயிரின் தரமும் அதிக மகசூலும் பெறுவார்கள். இதற்கு ஒரு உதாரணம், விவசாயி லட்சுமி ரெட்டி கடந்த ஆண்டு மழைக்கு பிறகு அவர் நிலவு விதைத்தார். இந்த நிலத்தில் நீங்கள் தொடர்ந்து கரிம உரங்களை பயன்படுத்தலாம். நிலவு பயிர் எப்படி கிடைத்தது? நிலவு விதைக்கும் போது தண்ணீர் பாய்ச்சும் போது ஒரு முறை மட்டுமே கொடுக்கப்படுகிறது. அங்கு புடமி மற்றும் கொக்கோலி தரையில் கொடுக்கப்படுகிறது. பதினோரு பைகள் தயாரிக்கப்பட்டுள்ளன. பதினோரு மூங்கில் கிடைப்பது பெரிய விஷயம். வழக்கமாக கடந்த ஆண்டு நான்கு ஐந்து சாக்குகள் மட்டுமே விளைந்தது. ஆம், பதினோரு மூட்டை மகசூல் கிடைத்தது. ஒரே ஒரு முறை தண்ணீர் பாய்ச்சி நல்ல மகசூல் கிடைத்தது. எனவே உங்களுக்கும் நல்ல விலை கிடைத்திருக்க வேண்டுமா இல்லையா? அதற்கு நல்ல விலை கிடைத்தது இல்லையா? ஏழாயிரத்தி எட்நூறுக்கு விற்றது. பதினோரு குவிண்டால் கிடைத்தது. விதையின் அளவு நன்றாக இருப்பதால் நல்ல மகசூல் கிடைக்கும். ஒரு ஏக்கரில் நடவு செய்தால் நூற்று முப்பத்தைந்து குவிண்டால் மகசூல் கிடைக்கும். நீங்களும் நெல் விதைக்கிறீர்களா? ஐம்பது மூட்டை பயிர் வந்துள்ளது. ஒரு ஏக்கருக்கு ஐம்பது வந்திருக்கு சார். அங்கேயும் மத்திய உரம் போடப்பட்டுள்ளது இல்லையா? ஆம், நீங்கள் விளக்கியுள்ளபடி பதினைந்து கிலோவில் பதினான்குக்கு பதினான்கு கிலோ. மேலும் கொக்கோலி அதேபோல் அவுனியும் இடம்பெற்றுள்ளது. பதினான்குக்கு முப்பத்தி ஐந்து பதினான்கு பத்து கிலோ சேர்ந்துள்ளது. அதுவும் இரண்டு முறை மட்டுமே. பதினான்குக்கு பதினான்கு ஒரு முறை மட்டுமே செருகப்பட்டுள்ளது. அவுனி, புடமி, கொக்கோலியை மட்டும் ஒரு முறை நடவு செய்து ஐம்பது மூட்டைகள் கிடைத்தது. நல்ல மகசூல் கிடைக்கும். பொதுவாக முப்பது மூட்டைகள் வரும். ஆனால் ஐம்பது மூட்டைகளை பெற்றுள்ளீர்கள். இப்படி இயற்கை உரங்கள் உயிரி கட்டுப்பாட்டாளர்கள் பிரதிபா பயோடெக் நிறுவனத்தின் அவுனி கொக்கோலி பற்றி மற்ற விவசாயிகளிடம் கூறுகிறீர்களா? ஆமாம் சார், எல்லோரும் உபயோகிக்க சொல்லி சொல்லி சொல்லியிருக்காங்க. சிறிதளவு பயன்படுத்துதல் சில அல்லது அவற்றின் முடிவுகள் நன்றாக உள்ளன ஐயா. நண்பர்களான இரண்டு விவசாயிகள் பயன்படுத்தி வருகிறார்கள். அவரது முடிவு மிகவும் நன்றாக உள்ளது. அவருக்கு வேர்க்கடலை உள்ளது. அந்த மக்களும் நல்ல பயன்களை பெற்றார்கள். எனவே ஒவ்வொரு ஆண்டும் கரிம உரங்களை நம்பி குறைந்த ரசாயன உரங்களை பயன்படுத்துவதன் மூலம் இயற்கை உரங்களின் அளவை அதிகரிப்பதன் மூலமும் எந்த பயிராக இருந்தாலும் நீங்கள் சிறந்த மகசூலை பெறுவீர்கள். மேலும் விதைகளின் தரத்தை உறுதி செய்வதன் மூலம் விற்க வாய்ப்பும் அதிகம். இந்த வழியில் நீங்கள் பல விவசாயிகளை நம்ப வைப்பீர்கள். இதுவே என் ஆசை. மற்ற விவசாயிகளிடமும் பேசி உங்கள் கருத்தை சொல்வார்கள். உங்கள் பெயர் என்ன? என் பெயர் பாஷா. லட்சுமி ரெட்டி வளர்க்கும் முறையை பாசாஜி பார்த்திருக்க வேண்டும். அதன் விளைச்சல் எப்படி கிடைக்கிறது? விளைச்சல் நல்லா இருக்குங்க சார். அவர்கள் அதை தங்கள் சொந்த வழியில் செய்கிறார்கள். அவர்களின் வழி மற்றவர்களிலிருந்து வேறுபட்டது. அவர்களின் தயாரிப்புகளை பார்த்த பிறகு நீங்கள் என்ன நினைத்தீர்கள்? நல்ல மகசூல் கிடைக்கிறதோ இல்லையோ அது நல்லதுதான். நாமும் அதை செய்ய விரும்புகிறோம். அதனால் அவர்கள் நல்ல லாபத்தில் இருக்கிறார்கள் இல்லையா? ஆமாம் சார், நல்லா தான் இருக்கு. எனவே நீங்களும் இயற்கை விவசாய உரங்களை பயன்படுத்தினா நிலம் சுத்தகரிக்கப்படும், நிலம் துகள்களாக மாறும், நல்ல மகசூல் கிடைக்கும் என்பதுதான் அதன் ஒரே விளைவு. இயற்கை உரங்களை பயன்படுத்துவதால் கிடைக்கும் ஒரே நன்மை, உயிரியல் கட்டுப்படுத்திகள் அதிக பூச்சிகள் உள்ளன. அவை அங்கேயே இறந்துவிடும். பயிர்களுக்கு பூச்சிகள் வராது. அதிக தீங்கு விளைவிக்கும் பூச்சிகளால் மட்டுமே கவனம் செலுத்துகிறோம். ஆனால் பூச்சிகள் இன்னும் தீங்கு விளைவிக்கும். இது மட்டுமின்றி அதிக அளவில் ரசாயன உரங்களை பயன்படுத்துவதால் மண் கடினமாகி விளைச்சல் குறைவாக உள்ளது. எனவே ரசாயன உரங்களை குறைத்து கரிம உரங்கள் மற்றும் லட்சுமி ரெட்டி போன்ற உயிரியல் கட்டுப்பாட்டாளர்களை பயன்படுத்துவதன் மூலம் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட வழியில் நன்மையை பெறலாம். அவர் கடைபிடித்த முறை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? சரி, இது சரியாகவே இருந்தாலும் விவசாயிகள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவை அனைத்திலும் அதிக மகசூல் பெற்று நல்ல லாபத்திற்கு இருக்கிறோம். இப்படி பேசுகிறார். உங்கள் பெயர் என்ன? ராஜா ரெட்டி. ராஜா ரெட்டி லட்சுமி ரெட்டி முறையை நீங்கள் பார்த்திருக்க வேண்டும். அது உங்களுக்கு பலனளிக்கிறதா இல்லையா? இதற்கு முன் பத்து ஏக்கரில் விளைந்த விளைச்சல் ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டது. விளைச்சல் சரியாக இல்லாத இப்படி நடந்தது. கரிம உரம் சேர்க்கவில்லை. டிஏபி பதினான்கு முப்பது பதினான்கு சேர்த்தேன். அதனால் கரிம உரங்கள் பயன்படுத்தவே இல்லை. ராஜா ரெட்டி ஜி என்றால் அதுவும் நிலக்கடலை பயிரிடும்போது நஷ்டம் ஏற்பட்டது. டிஏபி, பொட்டாஷ், யூரியா மட்டுமே பயன்படுத்தப்பட்டு வரும் நிலையில் விளைச்சல் சரியாக இல்லை. ஆங்காங்கே உரங்கள் பயன்படுத்தப்படவில்லை என்று கூறப்படுகிறது. பயன்படுத்தாததால் மகசூல் கிடைக்கவில்லை.
அதனால் அவர்களுக்கு லட்சுமி ரெட்டியின் முறையை கடைபிடித்தோம் என்று கூறி வருகின்றன. ஒவ்வொரு விவசாயியும் இந்த இயற்கை உரங்கள், உயிரி கட்டுப்படுத்திகள் இவை அனைத்தையும் பயன்படுத்தி பயனடைவார்கள். நாம் நிலம் சிறப்பாக மாறும். விளைச்சல் நன்றாக இருந்தால் ஒவ்வொரு விவசாயியும் இதே முறையில் விவசாயம் செய்வார்கள் என்று நம்புகிறேன்.
कोकोली प्रतिभा बायोटेक द्वारा निर्मित एक विशिष्ट अंतर्राष्ट्रीय उर्वरक है जिसका आधार पीएएस है और जिसे घोंग से निकालकर बनाया जाता है। कोकोली एक शक्तिशाली उर्वरक है जो न केवल भूमि के पीएच स्तर को स्थिर करता है, बल्कि यह कार्बन प्रतिशत में वृद्धि करता और इसमें नाइट्रोजन, पोटेशियम तथा सभी प्रकार के सूक्ष्म पोषक तत्व भी शामिल है जो पौधों के लिए लाभदायक होते हैं। प्रतिभा बायोटेक, किसानों का मार्गदर्शक और साथी।
அன்னபூர்ணா அக்ரி ஸ்பேஸிற்கு மீண்டும் வரவேற்கிறோம். இப்போது நாம் மகாதேவ் ரெட்டியின் நிலக்கடலை வயலில் இருக்கிறோம். அவர் லட்சுமி ரெட்டியின் நல்ல நண்பர். எனவே அவரது பரிந்துரையின் பேரில் கதரி லெபாக்ஷி ஒன் எயிட் ஒன் டூ கலப்பில நிலக்கடலையை அதிக கரிம உரங்கள் மற்றும் கலவையை பயன்படுத்தி விதைத்துள்ளனர். அதனால் இதையும் இங்கே பார்ப்போம். ஒவ்வொரு செடியும் கூட நல்ல அடர்த்தியாயிருக்கு. இந்த ஒரு செடியை பாருங்க, நிறைய காய்கள் வந்திருக்கு. அதனால் இந்த வயல் முழுக்க நிரம்பியிருக்கு. அதாவது கரிம உரங்கள் மற்றும் உயிரி கட்டுப்படுத்திகளை நம்பியிருந்தால் நிலம் நிச்சயமாக சிறப்பாக மாறும். எந்த விதமான பூச்சிகளும் இருக்காது. நல்ல மகசூல் கிடைக்கும். இதை நிரூபிக்க இந்த விவசாயிதான் ஆதாரம். ஆதாரம் மகாதேவ் ரெட்டியின் அனுபவத்தை இப்போது தெரிந்து கொள்வோம். இதற்கு முன்பு விவசாயம் இருந்திருக்க வேண்டும். அதற்கு பிறகு நாங்களும் பரிந்துரை செய்தோம். இந்த கரிம உரத்தை பயன்படுத்துவதன் மூலம் அவர்களின் வயல்கள் எவ்வாறு வளர்ந்தன அவர்களிடம் இருந்து தான் தெரிந்து கொள்வோம். வணக்கம். நீங்கள் Annapurna agri space யூடியூப் சேனலை பார்த்த பிறகு அவர்கள் ரசாயன உரங்களை விட இயற்கை உரங்கள், செயற்கை உரங்கள் அதிகம் பயன்படுத்துகிறார்கள். உங்கள் அனுபவத்தின்படி இதையெல்லாம் நீங்கள் எப்படி புரிந்து கொள்கிறீர்கள்? உங்கள் விவசாயத்தை பற்றி எப்படி உணர்கிறீர்கள்? முன்பெல்லாம் ரசாயன உரங்க நிறைய மூட்டையில போட்டேன். பிரதிபா பயோடெக் எடுத்த பிறகு அதன் அளவை குறைச்சி அதன் அளவை அதிகரித்துள்ளேன். அதனால்தான் அதன் விலையை பார்த்தா பிரதிபா பயோடெக் நன்றாக தெரிகிறது. ஆனா விவசாயத்தின் உற்பத்தி அல்லது பராமரிப்பு திரவங்களை விட ஊட்டச்சத்துக்கள் அதிக நேரம் செலவிடப்படுது. இது சிறப்பாக செயல்பட்டிருக்கு என்று நாங்கள் உணர்ந்தோம். அதாவது பயிறு கடைசி கட்டத்தில் கூட இங்க பூச்சிக இருக்காது. மேலும் இரண்டு வாரங்களுக்கு பயிர் கிடைக்கும். முன்பு வேர்க்கடலையை விதைச்சவுடன் இலைகளில் புள்ளிகள் தெரியும். ஆனா இப்போது இயற்கை மற்றும் செயற்கை உரங்களை முறையாக பயன்படுத்துறதுனால உங்கள் வயலில் எங்கும் பூச்சிகள் வரல. அறுவடைக்கு இரண்டு வாரங்களுக்கு முன்பே பூச்சிகள் இல்லை. இதை நீங்கள் பார்க்கவில்லையா? பெரும்பாலும் நாம் பூச்சிக்கொல்லிகளை அதிகம் பயன்படுத்துகிறோம். இதன் காரணமாக இலைகள் மற்றும் புள்ளிகள் உலர்த்துவது மிகவும் பொதுவானதாகிவிட்டது. இப்போது திறமையை பயன்படுத்தி அப்போது இவர் அதை நியாயமான அளவில் பெறுகிறார். உதாரணமாக கோகோ அல்லது வேறு ஏதேனும் பொருளை பயன்படுத்துவதன் மூலம் நமது தாவரங்களில் சரியான அளவு தேவைப்படுகின்றது பெறுகின்றன. அது சரி. அதாவது எந்த பயிரோ செடியோ எந்த திசையில் எவ்வளவு முக்கியம் என்பதை அன்னபூர்ணா அக்ரி ஸ்பேஸில் தருகிறோம். அதேபோல் அவுனி, கொக்கோலி போன்ற மத்திய உரங்களை பயன்படுத்துவதன் மூலம் இந்த சத்துக்களால் அதிக பலன்களை பெறுகிறீர்கள் இல்லையா? பெற்று வருகின்றன. எனவே ஒவ்வொரு விவசாயி சகோதரரும் ரசாயன உரங்களை அடிப்படை மட்டும் எடுக்காமல் முழு முதலீட்டாளர்களுடன் பல மூட்டைகள் வாங்கி யூரியா, டிஏபி ஆகியவற்றை அதிக அளவில் பயன்படுத்துகின்றன. அர்த்தமற்ற கரிம உரங்கள் மற்றும் செயற்கை உரங்களின் அளவை அதிகரிப்பதன் மூலமும் ரசாயன உரங்களின் அளவை குறைந்து தேவையான அளவு மட்டுமே பயன்படுத்துவதன் மூலமும் நமது நிலம் சிறப்பாக இருக்கும். இதற்கு பிறகு எந்த பயிரை பயிரிட்டாலும் பூச்சிகளை எதிர்கொள்ள மாட்டோம். தரத்தில் அதிக மகசூல் கிடைக்கும். லட்சுமி ரெட்டி, மகாதேவ் ரெட்டி போன்ற ஒவ்வொரு விவசாயியும் இயற்கை உரங்கள், கரிம உரங்கள் பயன்படுத்த தொடங்கினீர்கள் என்றால், ரெட்டிஜி, நீங்கள் முன்பு ரசாயன உரங்கள் அல்லது ரசாயன மருந்துகளின் அடிப்படையில் விவசாயம் செய்தீர்களா? இப்போது இயற்கை உரங்களின் அளவை அதிகரிப்பதன் மூலம் விவசாயம் செய்யப்படுகிறது. இது என்ன வித்தியாசம்? ஒரு வித்தியாசம் உள்ளது. ஏனென்றால் பயிர் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நாங்கள் நினைத்தோம் நூற்றி இருபது நாட்கள் முதல் நூற்று நாற்பது நாட்கள் வரை பூச்சிகள் அல்லது இலைகளில் புள்ளிகள் இல்லை, எதுவும் தெரியவில்லை. இரண்டாவதாக, நமது பயிர்களில் இலைகள் மஞ்சள் நிறத்திற்கு பதிலாக பச்சை நிறத்தில் காணப்படுகின்றன. இதன் காரணமாக பயிர்கள் நன்றாக உள்ளது. மஞ்சள் குளியலுக்கு காரணம் நிலத்தில் ஏற்கனவே ஹைட்ரஜன் உள்ளது. கொக்கோலியை சேர்ப்பதன் மூலம் ஹைட்ரஜனின் அளவு சமப்படுத்தப்படுகிறது. ஹைட்ரஜனின் அளவு ஆறு புள்ளி ஐந்து முதல் ஏழு புள்ளி ஐந்து வரை இருக்க வேண்டும். ரசாயன உரங்களை தொடர்ந்து பயன்படுத்துவதால் அதிக மழை பொழிவு காரணமாக அந்த அளவு அதிகரிக்கிறது. அதன் அளவு முற்றிலும் குறைகிறது. எனவே இந்த கொக்கோனியை பயன்படுத்துவதால் அதிக மழை பெய்தாலும் இலைகள் மஞ்சள் நிறமாக மாறாது. ஏனெனில் இந்த பயிரில் கொக்கோனி பயன்படுத்தப்பட்டுள்ளது. கொக்கோலியை பயன்படுத்துவதன் மூலம் பிஹெச் சமநிலையில் பராமரிப்பதன் மூலம் இலைகள் பச்சை நிறமாக மாறும். ஹைட்ரஜனின் அளவை கட்டுப்படுத்துவதன் மூலம் அதிக மகசூல் கிடைக்கும். அவுனி, கொக்கோலி இந்த அடர் உரங்கள் அனைத்தும் கொடுப்பதன் மூலம் உங்கள் நிலம் மாற்றமடைகிறது மற்றும் அதில் எந்த பயிரை விதைத்தாலும் நிலம் இருந்தபடி இருந்தால் விளைச்சல் நன்றாக இருக்கும். நாங்கள் என்ன செய்தோம்? உங்கள் ஆலோசனையை பின்பற்றி சுக்கா, கொக்கோலி, மெக்னீசியம் இவை அனைத்தையும் எங்கள் நிலத்தில் பயன்படுத்தினோம். பயிர் ஆரோக்கியமாக இருந்தது. நல்ல மகசூல் கிடைத்தது. படைப்பின்படி தாவரங்கள் தரையிலிருந்து மட்டுமே உணவை எடுக்கின்றன. எந்த உணவு தேவையோ அதை தரையிலிருந்து எளிதாக எடுத்து விடுவர். இது படைப்பு விதிகளின்படி நடக்கிறது. ஆனால் நாங்கள் இதை செய்கிறோம். மேலே இருந்து தெளிப்பதை பற்றி சிந்தியுங்கள். இதை செய்வது ஆலைகளுக்கு அழுத்தம் கொடுப்பது நம் பணத்தையும் வீணாக்குகிறது. ஆலைகள் தனக்கு தேவையான உணவை மட்டுமே தரையிலிருந்து வேர்கள் வழியாக எடுத்து மீதமுள்ள நிலத்தில் இருக்கும். இயற்கை உரங்களை ஆங்காங்கே உரங்களை பயன்படுத்தினால் மற்றொரு பயிரை நட்ட பிறகும் தேவைக்கேற்றது போல் எடுத்து பழையதாகாமல் இயற்கை உரங்களை பயன்படுத்துவது போல் செடியை இயற்கையாக மாற்றி அவற்றை உறிஞ்சிக் கொள்ளலாம். அவை மண்ணுக்கு வழங்கும் பாக்டீரியாக்கள் மீண்டும் தாவரங்களுக்கு உணவை வழங்க உதவுகின்றன. இது வீண் போகாது. எனது நிலத்தில் ஒரு ஏக்கரில் இரண்டு மூட்டை புடமி போட்டுள்ளேன். முதல் கட்டத்திலேயே நிலத்திற்கு புடமி வழங்கப்பட்டுள்ளது. புடாமையிலிருந்து கார்பன் உள்ளடக்கம் ஐம்பது சதவீதமாகும். விவசாயத்தின் அடிப்படை கார்பன். நம் இரத்தத்தில் ஹீமோகுளோபின் இருப்பது போல் விவசாயத்திற்கு கார்பன் உள்ளது. இது கார்பனை அடிப்படையாக கொண்டது. எங்கள் மண்ணில் இருந்து அனைத்து வகையான நுண்ணுயிரிகளுக்கும் கார்பனை அடிப்படையாக கொண்டவை. நமது மண்ணில் இருந்து கார்பன் பற்றாக்குறை ஏற்படும் போதோ அல்லது தேவைக்கு அதிகமாக இல்லாமல் நன்மை செய்யும் நுண்ணுயிர்களுக்கு அளிக்கப்படும். பூச்சிகள் வந்தால் நுண்ணுயிரிகள் அதிகமாகவே இருக்கும். நாம் பண்ணையை விட்டு வெளியேறினால் நிலத்தில் உள்ள கார்பனின் அளவு அதை கட்டுப்படுத்தினால் குறைந்தபட்சம் இரண்டாக இருக்க வேண்டும். கார்பனின் பொருள் மற்றும் தரையில் அதன் பிடிப்பு முக்கியமானது. பல விவசாயிகள் இந்த கார்பனின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளவில்லை. கார்பன், ஆக்சிஜன் மற்றும் ஹைட்ரஜன் இவை மூன்றும் வாழ்வின் அடிப்படை கூறுகள் எனப்படும். ஆனால் எந்த துறையிலும் விஞ்ஞானிகள் இது பற்றி விவசாயிகளிடம் பேசுவதில்லை. நைட்ரஜன், பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் இந்த மூன்றின் அடிப்படையில் விவசாயம் செய்யப்படுகிறது. ஆனால் இது சரியல்ல. ஆலை அதில் ஐந்து சதவீதம் மட்டுமே பயன்படுத்துகிறது. ஆனால் ஆலை தொண்ணூறு சதவீதம் கார்பன், ஆக்சிஜன் மற்றும் ஹைட்ரஜனை சார்ந்துள்ளது. ஆக்சிஜன் பொருத்தமானது. அதாவது நிலம் சோர்வாகவும் தானியம் இல்லாமலும் இருந்தால் காற்று தரையை அடைந்து தாவரத்திற்கு ஆக்சிஜன் கிடைக்கிறது. ஹைட்ரஜன் நீர் மூலம் கிடைக்கிறது. ஆனால் அது அதிகமானதாகவோ அல்லது குறைவானதாகவோ இருக்கக்கூடாது என்பதனை நினைவில் கொள்ளுங்கள். இன்றியமையாத தனிமங்களில் கார்பன் எளிதில் கண்டுபிடிக்கப்படுவதில்லை. முன்பெல்லாம் எங்களுக்கு விலங்குகளின் சாணம் மற்றும் பிற பொருட்கள் அதிகம் கொடுத்தார்கள். நிலத்திலிருந்தே கார்பன் கிடைத்தது. அதன் மூலம் நாம் பயனடைந்தோம். அதே வழியில் நுண்ணுயிரிகளும் கிடைத்தன. இந்த ஆர்கானிக் கார்பன் அனைத்து வகையான நுண்ணுயிரிகளுக்கும் உணவுப் பொருளாகும். இந்த உணவை வழங்குவதற்கு பதிலாக நாங்கள் பயிர்களை வளர்க்கிறோம். கார்பன் இல்லாமல் யூரியா, டிஏபி, பொட்டாஷ் மட்டுமே விளைச்சலை தரும் என நினைக்கிறோம். ஒரு பெரிய தவறு. நீங்கள் செய்தியில் குறிப்பிட்டது போல் நாங்கள் அதே முறையில் விவசாயம் செய்ய ஆரம்பித்துள்ளோம். மேலும் நூறு சதவீதம் மகசூல் பெறுகிறோம். ஏனெனில் ஆலை நீண்ட காலத்திற்கு உள்ளது. இது நல்லது. எந்த ஒரு விவசாயியும் தனது நிலத்தை நன்கு வளமாக்க விரும்பினால் அவர் தனது நிலத்தில் கார்பனின் அளவை இரண்டு சதவீதம் வைத்திருக்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த பரிசோதனை காரணமாக இருக்கலாம். அதற்கு குறைவாக இருந்தால் உங்கள் விருப்பப்படி யூரியா, டிஏபி, பொட்டாஷ் கொடுத்து அந்த நிலம் வளமாகாது. நிலம் வளமாகாது. விவசாயிகளின் நிலம் அல்லது பயிரில் கார்பனின் அளவு இரண்டு சதவீதம் இருக்கும் அல்லது நான்கு சதவீதம் என்றால் அது பெரியது. ஆனால் இரண்டும் குறைவாக இருக்கக்கூடாது. பொதுவாக இறந்த உடலை பரிசோதித்தால் கார்பனின் அளவு ஜீரோ புள்ளி இரண்டு முதல் ஜீரோ புள்ளி நான்கு வரை இருக்கும். அது மிகவும் குறைந்துவிட்டது. எனவே நீங்கள் சேர்க்கும் போது கார்பனின் அளவு அதிகரிக்க பொதுவாக நுண்ணுயிரிகள் உள்ளே வரும். ஒரு முறை போட்டால் பரவாயில்லையா? ஒரு சொருகல் போதுமானதாக இருக்காது. குறைந்தபட்சம் மூன்று ஆண்டுகள் இப்படி விவசாயம் செய்தால் உங்களுக்கு கிடைக்கும் கார்பனின் அளவு அதிகரிக்கும். அதன் பிறகு அது வழக்கமான தன்மைக்கு மாறும். ஒரே நேரத்தில் பல பைகளை சேர்ப்பது உதவாது. ஆனால் அவற்றை தொடர்ந்து கொடுப்பது நல்ல பலனை தரும். நான் அன்னபூர்ணா அக்ரிஸ்பேஸில் ஒரு வீடியோ செய்துள்ளேன். ஐநூறு கிலோ கால்நடைகளின் சாணத்தை எப்படி அதிகப்படுத்துவது என்பது பற்றி எல்லாம் சொல்லியிருக்கிறேன். இதையெல்லாம் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். மிக அதிகமாக இருபது டன் மாட்டு சாணம் தேவையில்லை. ஐநூறு கிலோ மா மட்டுமே தேவை. கரிம உரங்கள், உயிரி கட்டுப்படுத்திகள் இவை அனைத்தையும் வெள்ளம் தண்ணீரில் கலந்து பசுவின் சாணத்தில் போட்டு பத்து நாட்கள் பெருக்கி பொறுமையுடன் ஒவ்வொரு ஆண்டும் நிலத்தில் போடவும். பொறுமையாக இருங்கள். இதற்கு பிறகு பாருங்கள். ஆமாம் சார், நிறைய பூச்சிகளை பார்த்திருக்கிறோம். ஆனா இப்போது அப்படி இல்லை. எங்கள் ஆலையை பாருங்கள். விவசாயம் என்றால் பயிர்கள் நன்றாக கவனித்துக் கொள்வது என்று மக்கள் நினைக்கிறார்கள். ஆனால் அது அவ்வாறு இல்லை. நிலத்தின் ஆரோக்கியத்தை பார்த்து விவசாயம் நாம் ஏற்கனவே குணப்படுத்துவதன் மூலம் அதன் பிறகு விதைகளை விதைப்பதன் மூலமும் எந்த சிகிச்சையும் தேவைப்படாது. அதாவது அவன் தானாகவே நன்றாக இருப்பான். நிலத்தை மேம்படுத்த வேண்டும் என்றால் நான் சொன்னது போல் ஐநூறு கிலோ கால்நடை சாணத்தில் இயற்கை உரங்கள் மற்றும் உயிரி கட்டுப்படுத்திகளை அதிகப்படுத்தி அதை நிலத்தில் கொடுத்தால் படிப்படியாக மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு தெளிக்க வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் பூச்சி கட்டுப்படுத்திகளை பயன்படுத்த தேவையில்லை. அவ்வளவு பலன் இருக்கும். நம் மண்ணில் ஈரம் இருப்பது அவசியம். ஆம், கொஞ்சம் ஈரப்பதம் இருப்பது முக்கியம். எப்பொழுதெல்லாம் நிலத்தில் தண்ணீர் வைக்க வேண்டுமோ அப்போதெல்லாம் நிலத்தில் ஈரப்பதம் இருக்க வேண்டும். முதல் மழையின் நேரத்தில் நிலத்தின் நிலை எப்படி இருந்தாலும் அந்த நேரத்தில் இவை அனைத்தையும் தெளிப்பது பயனுள்ளதாக இருக்கும். தரையில் ஈரமாக இருக்கும் வரை ஈரப்பதம் இருப்பது முக்கியம். ஏனெனில் கட்டுப்படுத்திகள் உலர்ந்த நிலத்தில் வைக்கக்கூடாது. எனவே நாங்கள் லட்சுமி ரெட்டிஜி மற்றும் மகாதேவ் ரெட்டி மற்றும் சௌடேஸ்வரி ஈஸ்வர் ரெட்டிஜி கரிம உரங்கள் மற்றும் உயிரி கட்டுப்படுத்திகளை நாம் எவ்வளவு அதிகமாக பயன்படுத்துகிறோமோ அவ்வளவு அதிக மகசூல் கிடைக்கும். மேலும் செடி ஆரோக்கியமாக இருக்கும் மற்றும் ஏராளமான விளைச்சலை கொடுக்கும். இப்படி நிரூபித்திருக்கிறார் இந்த விவசாயி அண்ணா. இனிமேல் ரசாயன உரங்களை கிலோ கணக்கில் மட்டுமே பயன்படுத்தி அடர் உர மூட்டைகளில் போடுவதால் மகசூல் அதிகரிக்கும். உங்கள் நிலம் பொன்னாக மாறும். எந்த பயிரை எடுத்தாலும் நல்ல விளைச்சல் கிடைக்கும். Annapurna agri space பார்த்த அனைத்து விவசாயிகளுக்கும் நன்றி. இதை இன்று ராஜசேகர் ரெட்டி, கர்னூல் மாவட்டம் கோயில் குந்தலா மண்டலம் வெத்தமுடியும் கிராமத்தில் இருந்து ஒளிபரப்புகிறேன். நன்றி.